இதுல வந்து ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவும் ஒப்பும் ஏதுவும் வரவும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதமும் கடந்து நின்ற விமல ஓர் குமரன் தன்னை நீ தரல் வேண்டும் நின்பால் நின்னையே நிகர் நிகர்க்க என்றார். என்றார்னா தேவர்கள் கூறுகிறார்களாம், வேதமும் கடந்து நின்ற விமலவோர் குமரன். முதல்ல என்ன பண்றார்? முதல்ல சிவபெருமானை பத்தி வர்ணனை பண்றார். ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவும் ஒப்பும் ஏதுவும் வரும் ஏது வருவும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி. ஆதி இல்ல, அந்தம் இல்ல, நடுவுல இங்க இருந்தாருன்னு இல்ல, எதுவுமே இல்லாதவர். அப்பேற்பட்ட சிவபெருமானை வேதமும் கடந்து நின்ற விமலவோர் குமரன் தன்னை, வேதமும் எல்லாத்தையும் தாண்டி இருக்காரா சிவபெருமான். நம்ம இதனால கண்டுபிடிச்சிடலாமா, இதனால பார்க்கலாமான்னா முயற்சி செய்கிறோமே தவிர அனைத்தையும் கடந்த ஜோதி அவர். அப்பேற்பட்ட சிவபெருமானே தாங்கள் விமலவோர் குமரன் தன்னை நீ தரல் வேண்டும். முதல்ல பிரார்த்தனை செய்யணுங்க ஐயா, பிரார்த்தனை செய்யணும்.
ஓ!
பிரார்த்தனைகளுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. பிரார்த்தனைகளுக்கு சக்தி இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. அப்ப சொல்ல எப்படி பிரார்த்தனை பண்ணணுன்றது நமக்கு சொல்லித்தரா. அதனாலதான் நம்ம நம்ம எப்பயுமே பெரியோர்கள் நம்முடைய முன்னோர்கள் வார்த்தைகள் படி நாம் செல்லும் பொழுது நமக்கு அது எளிமையாகவும் இருக்கும், சரியாகவும் இருக்கும். நானே ஒண்ணு நான் முயற்சி பண்ணி ஒண்ணு தயார் பண்றதுக்கும், இது கச்சியப்ப சிவாச்சாரியார் ஒரு ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கார்.
ம். கண்டிப்பா.
அதை அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுட்டோமானாலே போதுமானது.
போதும்.
அப்ப சொல்றாரு, நீ தரல் வேண்டும் நின்பால் நின்னையே நிகர்க்க என்றால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அசுரர்களுடைய தொல்லைகள் வந்து தாங்க முடியல. அப்ப இயற்கை நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அசுரர்கள்னா வெறும் மனிதர்கள் மனிதர்கள் மட்டுமல்ல, இந்த தீய சக்திகள்.
ம், ம்.
அது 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 என்ன பண்றது? தீயவை என்னன்னா இயற்கையினா மாற்றம் ஏற்படுகிறது, மனதிலும் மாற்றம் ஏற்படுகிறது, சரீரத்திலும் மாற்றம் ஏற்ப வியாதிகள்னா வருது பாருங்க, அதுவும் அசுரர்களுடைய வேலைதான். மனதில் மாற்றம் ஏற்படுது, சிலது நமக்கு தீய எண்ணங்கள் வருது. அப்ப என்னன்னா ஆசுரி அசுர குணம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம்.
ஓ!
அந்த சமயத்துல என்ன பண்ணோம்? அப்ப நம்ம யாரை வேண்டணும்னா சுவாமியை வேண்டணும். சுவாமியை வேண்டும் பொழுது நம்ம இயற்கை சீற்றங்கள், நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இயற்கை சீற்றங்களும் அசுரர் அசுரர்களுடையதுதான். அப்ப அவ அவற்றையெல்லாம் போக்கி இந்த மூன்று அசுரர்கள் அழிக்கப்பட வேண்டும். அழிக்கப்பட்டு அதனால் தங்களுடைய அம்சமாக சிவபெருமான் கிட்ட அவ வேண்டுகிறார்கள் தேவர்கள்.
ம், ம்.